பிக் பாஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் முழுக்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற அந்த கண்டஸ்டன்டோட குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த வாரம் முழுக்க வந்துட்டு இருந்தாங்க. இவர்கள் வந்ததால் அந்த வீட்டுக்குள் ஏற்பட்டிருக்கிற மாற்றம் என்ன அப்படின்றதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம்னு இருக்கோம். அதாவது விக்ரமனுடைய தாயும் தகப்பனும், அதாவது அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய பூகம்பம் வெடித்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம், விக்ரமனோட அப்பா உள்ள வந்தது உடனே மாயா கிட்ட நேரடியாக சும்மா தக் லைஃப், பல தக் லைஃப் கொடுத்தாரு. அவர் வந்து அதற்கு வந்து மாயா திருப்பி பல சப்பக்கட்டு காரணங்கள் சொன்னாலும் அவர் சொன்ன ஒரு விஷயம் பயங்கர தக் லைஃபா இருந்தது. அதாவது கமல் சார் கிட்ட சொல்ற மாதிரி என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி அந்த வார்த்தை மாயா அப்படியே உடஞ்சு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதை எல்லாத்தையும் விக்ரமனிடத்தில் அவங்க அம்மா சொன்னப்போ விக்ரமன் ரொம்ப ஒரு மாதிரி லேட்டா அவருக்கு உண்மை தெரிஞ்சு ரொம்ப குழப்ப மனநிலையில் தான் இருக்காரு. விக்ரமனுக்கு நம்ம சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்கள் இப்போ இவ்வளவு குழப்பம்லாம் அடைய வேண்டியதில்லை. காரணம், அர்ச்சனா வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இப்படி அடைமொழி வைத்து யாரையும் கூப்பிடக்கூடாது, அப்படி கூப்பிட்டா அதை நீங்க எதிர்த்து கேள்வி கேட்கணும், நட்புன்ற பேர்ல அதை நீங்க வந்து விட்டு கொடுக்க கூடாது, ஏன்னா பல கோடி மக்கள் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நாங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து எங்களுக்கு வந்து சாரி கேட்டுட்டாங்க அப்படின்னு அவ்வளவு சப்பக்கட்டு கட்டின அந்த விக்ரமனுக்கு Kamalhasan சொல்லியும் அது சரியா புரிந்து கொள்ள முடியாத விக்ரமனுக்கு அவங்கள பெத்தவங்க உள்ள வந்து உன்னை இப்படி கரப்பாம்பூச்சி, பருத்தி மூட்டை, இப்படியெல்லாம் சொல்லும் போது ப்ராப்பர்ட்டி அப்படிலாம் சொன்னா எங்களுக்கு ரொம்ப மனசு வலிக்குது, இது வெளியில ரொம்ப தப்பா போகுது அப்படின்னு சொல்லும் போது ஓ இப்படி ஆயிருக்கா அப்படின்னு யோசிக்கிற இந்த மூளை அர்ச்சனா சொல்லும் போதே ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருந்தா இன்னைக்கு விக்ரமனுக்கு இந்த நிலைமையும் கிடையாது. அடுத்ததாக நிக்சனோட அப்பா. நிக்சனோட அப்பாவுக்கு நிச்சயமாகவே ஒரு ஆன்சர். உண்மையிலே சொல்லணும், ஒரு தனி ஆளாக இருந்து நிக்சன் அவர் வளர்த்திருக்காரு. ஒரு கண்டிப்பான அப்பா, ஒரு மகன் மேல் அவ்வளவு பாசத்தை வைத்திருக்கிற ஒரு அப்பா. உண்மையிலே அவரை பார்க்கறதுக்கும் சரி, அவருடைய அந்த நடவடிக்கைகள், அந்த வீட்டுக்குள்ள இருந்த அந்த ஒட்டுமொத்தமான நேரத்தையும் அவர் எல்லார் மனதையும் அவர் வந்து கொலை கொண்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க அப்பா கிட்ட இருந்து ஒரு 50% நிக்சன் அப்படியே வெளிப்படுத்தி இருந்தால் நிச்சயமாக இந்த சீசன்ல நிக்சன் ஒரு வேற ஒரு லெவல்ல இருந்து இருக்கலாம் அப்படின்றதுதான் நம்மளுடைய எண்ணம். அடுத்தது நிக்சனோட அப்பா அர்ச்சனா கிட்ட அந்த சாரி கேட்ட விஷயமும் சரி, நீங்க அவனை வந்து அடிச்சு கூட திருத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது Kamalhasan உக்கு தான் நமக்கு ஞாபகம் வராரு. நிக்சன் அப்பாவுக்கு தெரிஞ்ச அந்த ஒரு புரிதல் கூட தன்னை ஒரு லெஜண்ட், தான் ஒரு மாபெரும் நடிகர் அப்படின்னு சொல்லி கூறுகிறார். Kamalhasan உக்கு எங்க போச்சு அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. அடுத்தபடியாக பூர்ணிமா அவங்க அம்மா வந்தாங்க, அவங்க ஃபேமிலி எல்லாம் வந்து அது ஒரு நார்மலாக இருந்தது. அர்ச்சனாவுடைய அப்பா அம்மா வந்துமே ஒரு நார்மலாக தான் இருந்துட்டு போனாங்க. அர்ச்சனாவுடைய ஒரு ரேங்கிங் வந்து ரொம்ப டாப்ல போயிருக்குன்னு தான் சொல்லணும். அர்ச்சனாவை பொதுவாகவே எல்லாருக்கும் பிடிக்கும், அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்குன்னு தெரியும். அந்த உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் அவங்களுடைய பேரண்ட்ஸ் யார் உள்ள வந்தாலுமே அதிகமா நிறைய பேர் கேட்ட ஒரு ஆள் யாருன்னா, அவங்க தேடி தேடி கேட்ட ஒரு ஆள் அர்ச்சனா, அர்ச்சனா, அர்ச்சனா அப்படின்ற ஒரு பேர் கேட்டுக்கிட்டே இருந்தது. அதற்கு காரணம் உள்ள இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அர்ச்சனாவுக்கு ஒரு நல்ல பீக் இருக்குன்றது அவருக்கு ஆட்டோமேட்டிக்காவே அது மாயாவுக்கு அதிகமா புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் என்னவோ மாயா அவங்க அம்மாவும் அவங்களுடைய சகோதரியும் வந்தப்போ அதாவது டோட்டலா என்னை வெளியே கூட்டு போயிடுங்க, அதாவது ஹாஸ்டல்ல விட்டு போன குழந்தை அம்மாவும் அப்பாவும் பார்க்க வந்தா அந்த ஹாஸ்டல்ல எனக்கு பிடிக்கல, என்னை வெளியே கூட்டு போயிடுங்கன்னு எப்படி அழுகுமோ அந்த நிலைக்கு மாயா போயிட்டாங்க. காரணம், அந்த விம் டிஷ் பார் அந்த கேம் பிளே அந்த ஸ்கோர் போர்டு வந்ததுக்கு அப்புறமெல்லாம் மாயா தெரிஞ்சு போயிட்டாங்க. என்னன்னா அர்ச்சனா மிகப்பெரிய லீடு எடுத்து அர்ச்சனா டீம்ல தான் மாயாவும் இருக்கிறாங்க. இருந்தாலும் மாயாவுக்கு தெரியும் இந்த ஒட்டுமொத்த அந்த வாக்குகளும் அர்ச்சனாவை பேஸ் பண்ணி தான் நம்ம டீமுக்கு வந்திருக்கு. மாயா வாயாலேயே அர்ச்சனாவை தன்னுடைய தலைவி அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது புரிஞ்சதுக்கு அப்புறமா இவ்வளவு நாளா, அதாவது கடந்தது அர்ச்சனா அந்த வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு ரவுண்ட்ல வர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே மாயா ரொம்ப தெளிவா காய் நகர்த்தினாங்க. யாரை எப்படி எலிமினேட் பண்ணலாம், யாரை எத்தனை பேர் சேர்ந்து டார்கெட் பண்ணி நாமினேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூத்திரத்தை கையில் எடுத்து விஷக்கிரமியை கக்கிய அந்த சூனியக்காரத்தனத்தை கேமுக்கு உள்ள அர்ச்சனா வந்ததுக்கு அப்புறம் உடைச்சு சுக்கு நூறா போட்டாச்சு. இதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் மாயா தன்னுடைய எனர்ஜி எல்லாம் இனிமே போடுறது வேஸ்ட். ஏறக்குறைய அர்ச்சனா வந்து பிக் பாஸ் வந்து டைட்டில் வின்னரை தொட்டுட்டாங்க அப்படின்றது மாயாவுக்கு புரிஞ்சு போச்சு. அதை பல இடங்கள்ல அவங்க பதிவும் செய்யறாங்க. இப்படி இருக்கும்போது மாயா வந்து ரொம்ப பரிதாபமான நிலை தான் நமக்கு தோணுது. ஆனாலும் கர்மா is boomerang. நம்ம என்ன செய்யறோமோ, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம திரும்ப பெற முடியும், எடுக்க முடியும் அப்படி என்பது மாயா ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அடுத்ததா இந்த ரவீனாவோட ஃப்ரெண்டோட அம்மா ஆன்டின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க உள்ள வந்தாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் மணிக்கு ஒரே கண்ணீர் மழையா பொழிய ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே அங்க இவ்வளவு சீரியஸான மேட்டர் போயிருந்தாலும் கூட, ஆனா விஷ்ணு அங்கங்க கொடுத்த அந்த தக் லைஃப்லாம் வேற லெவலுங்க. விஷ்ணுக்குள்ள நிஜமாகவே சின்ன சின்ன கவுண்டர்ஸ் அவர் போடும்போது ரசிக்கும்படியா இருக்கும். ஆனா அந்த சமயங்கள்ல அவர் செஞ்ச விஷயம்லாம் வந்து குறிப்பா வெளியில ரவீனாவோட அவங்க அத்தை வந்து ரவீனா கிட்ட திட்டிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயத்துக்காக உள்ள அந்த மோந்திரத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது ரவீனா உள்ள வந்து அந்த ரிங்கை வாங்கிட்டு போறதா வரும்போது மணி கேட்கிறாரு. அப்போ மணி ஏ குண்டு பையா அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணு இப்ப இருக்கிற நிலைமையில இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுவாரு. உண்மையிலேயே சரியான தக் லைஃப் அது, நல்ல சிரிக்கும்படியாகவும் இருந்தது. அப்போ விஷ்ணு வந்து ஆட்டோமேட்டிக்கா அவருடைய ஜோனுக்கு வந்துட்டாரு, அதாவது ரியல் ஜோனுக்கு அவர் வந்துட்டாரு. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பூர்ணிமாவும் மாயாவும் இன்னைக்கு காலையில அவங்க பேசிக்கிற விஷயம் என்னன்னா, விக்ரம் வந்து என்கிட்ட நிறைய கேட்டு இருந்தான், அவனுக்கு வெளியில போனா நான் ஹெல்ப் பண்ணணும்னு இருந்தேன், உங்க அப்பாலாம் வந்து இப்படி பேசுறாரு, இனிமே அவனுக்கு எதுவுமே நான் செய்ய மாட்டேன், அவ்வளவுதான் அவன் அப்படின்னு சொல்லும்போது விக்ரமன் அப்படி ஒன்றும் தரம் தாழ்ந்த நிலையில் அவர் விக்ரமன் இல்லை. ஏன்னா மாயா யாருன்னு தெரியறதுக்கு முன்னாடியே உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒருத்தர் வந்து விக்ரமன். என்ன காரணம்னா, அவர் பாண்டியன் ஸ்டோர்ல நடிச்ச அந்த சீரியல் நல்ல ஒரு ஹிட்டான சீரியல் அப்படின்னும் போது விக்ரமனை கண்ணனா எல்லாருக்குமே தெரியும். மாயா ஒன்றும் விக்ரம வந்து தூக்கி நிறுத்த வேண்டிய அவசியம் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த அந்த வன்மத்தை அவங்க கக்கறதை நம்ம பார்க்கும்போது பட்டும் திருந்தலையா நீ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆக பூர்ணிமாவுக்குள்ளும் மாயாவுக்குள்ளும் இருக்கிற அந்த பொறாமை, வன்மம் இது எல்லாமே இன்னமும் அப்படியே தான் இருக்கு. ஆனா அதை வந்து தண்ணி ஊத்தி அணைச்சி வச்சிருக்கிறது அர்ச்சனா. அர்ச்சனா மட்டும் இல்லைன்னா மற்ற எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அர்ச்சனா I'm waiting அப்படின்ற மாதிரி அவங்க கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதனாலதான் மக்களோட செல்வாக்கை அர்ச்சனா நிறையவே அவங்க பெற்றிருக்கிறார்கள் அப்படி என்பது பட்டவர்த்தனமா எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா அந்த ஓட்டிங் உள்ள விஷயம் தெரிஞ்ச உடனேவே, அதாவது போன வாரமே மாயா சொல்லியாச்சு பூர்ணிமா கிட்ட, இந்த மாதிரி அர்ச்சனா வந்து மக்கள்கிட்ட அவங்க போய் ரீச் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் இந்த வாரம் அந்த டீம் பிரிக்கும் போது தானாகவே முன் வந்து அர்ச்சனாவை தன்னோட டீமுக்கு லீடர் இவங்க தான், இவங்க டீம்ல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுண்ணி கேமை மாயா ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரவீனா அத்தை அதை அப்படியே விட்டுட்டு இல்லைங்களா, ரவீனா அத்தைக்கு பிக் பாஸ் கொடுத்த தக்லைஃப் செம. ஒரு வீட்டுக்குள்ள வந்தா ஒரு நாலு வார்த்தை இது சரியில்லை, காதலுக்கு எல்லாரும் எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க, இவங்க வந்து உள்ள போடுறது நாடகமா அப்படின்றது கூட நமக்கு சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா ரவீனாவும் மணியும் பல ஷோ பண்ணியிருக்காங்க, பல ஷோக்கள்ல ஒன்னா வந்து ஆடியும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எதுவும் தெரியாம இருக்குமா அப்படின்றதே நமக்கு ஒரு சந்தேகமா தான் இருக்கு. இவங்க புதுசா உள்ள வந்து ஒரு கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்லிட்டு வெளியில போயிருக்காங்க. கடுப்பான பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, நீங்க உள்ள வந்து குடுங்க ஆணியெல்லாம் போதும், நீங்க வெளியில கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ரவீனா கதறி அழுது பிக் பாஸ் கிட்ட மன்னிப்பு கேட்கிற நிலைமைக்கு போன பிறகு பிக் பாஸ் புத்திமதி அறிவுரையை சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ள இருக்க விட்டார். இங்க என்ன விஷயத்த சொல்ல வரேன்னா, ரவீனா கண்டஸ்டன்ட் யாராச்சும் எலிமினேட் ஆகும்போது கெக்க பக்க கெக்க பக்கன்னு பின்னாடி நின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறியே, உனக்கு உன்னை சார்ந்தவங்களே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லும் போது உன் கண்ணில் வருதுல ரத்தம், அது உனக்குன்னு வரும்போது அது ரத்தம், அடுத்தவங்களுக்கு வரும்போது அது என்ன, நீங்க தான் அதிகமா சொல்லுவீங்களா தக்காளி சட்னியா அப்படின்றத பிக் பாஸ் ரவீனாவுக்கு நல்ல தரமான பதில் சொல்லியிருக்காரு அப்படின்றதும், கண்டென்ட்டுக்காக சில விஷயங்கள் பிக் பாஸ்ல அது கண்டென்ட் ஷோ அதனால அவங்க பண்ணுவாங்க. அதனால விசித்ராவுக்கு வந்து கடைசி நொடி வரைக்குமே வீட்டுக்குள்ள யாரும் வரல, நல்ல ஒரு ஹைப்பை ஏற்படுத்தி கடைசியில விசித்ராவுடைய கணவர் அவங்க பசங்க உள்ள வர வச்ச அந்த விதம் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. மொத்தமாக அர்ச்சனா இந்த ஒரு வார காலத்துல இன்னும் குழந்தையாக மாறி மணியோட அண்ணன் பையனாக இருக்கட்டும், பூர்ணிமாவோட அண்ணன் பையன் பொண்ணாக இருக்கட்டும், அந்த ரெண்டு குழந்தைகளும் உள்ள வரும்போது குழந்தையாகவே மாறி அந்த குழந்தைங்க கூட விளையாடினது, உள்ள வந்த எல்லாருக்கிட்டையும் அர்ச்சனா பேசின விதம், வந்த எல்லாரும் அர்ச்சனாவை பாராட்டிய விதம், இது எல்லாமே வந்து ரொம்ப பாராட்டும் விதமாக அர்ச்சனா இன்னும் மெருகேறி இருக்காரு அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. அதாவது மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அதை கடந்து அதுல இருந்து மீண்டும் இந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோக்குள்ள வந்து இப்படி தன்னை நிரூபித்துக் கொள்வது ரொம்ப சாதாரண விஷயமும் கிடையாது. மக்கள் அர்ச்சனாவை ஆதரிக்கிற விதமும் பார்த்தோன்னா, கொண்டாடுகிற விதமும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு அப்படின்றதுதான் நம்முடைய பார்வையாகவும் இருக்கிறது. மொத்தமா சொல்ல போகணும்னா அர்ச்சனா த டைட்டில் வின்னர். அதாவது Kamalhasan போட்ட விதை எல்லாம் வீணா போச்சு, ஒண்ணு கூட முளைக்கல. மாயாவை எப்படியாச்சும் டைட்டில் கொண்டு வரணும்னு Kamalhasan போட்ட அந்த பாசாங்கு விதைகள் எல்லாம் அர்ச்சனா என்கிற ஒரே ஒரு பெண்மணி அடிச்சு நொறுக்கி துவம்சம் பண்ணிட்டு இன்னைக்கு டாப்ல வந்து நிக்கிறாங்க. தொடர்ந்து அர்ச்சனாவுக்கு ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு நான் வெளிப்படையாக கேட்டுக்கொள்கிறேன். காரணம் PR ஏதாவது சொல்லிட்டுமா அது நம்ம கணக்கு கிடையாது. காரணம் என்னன்னா, நல்லவங்களை ஆதரிப்பது தமிழர்களின் கடமை, பண்பாடு. அந்த விதத்தில் அர்ச்சனாவை ஆதரிப்பது என்னுடைய கடமை அப்படின்னு நான் சொல்ல விரும்புறேன். அர்ச்சனாவுக்கு ஆதரவு தாங்கள், மறக்காம ஓட்ட போடுங்க அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்க ஆட்டோமேட்டிக்கா அதை செய்வீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த வாரம் ஃபுல் எபிசோடும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மீண்டும் உங்களிடத்தில் வந்து ரிவ்யூ பண்ண நான் வருகிறேன். நம்முடைய சேனல்ல இது மட்டுமல்ல, அரசியல் தான் அதிகமாக நம்ம பேசுறதா ஒரு இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது. அப்படி நிறைய வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அர்ச்சனாவுக்கு ஆதரவு கொடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.